ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இது நம்மளுடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்க்குறவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு நம்ம சேனலில் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம அன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் கொடை விழா நடந்தப்போ அங்கே போயிருந்தோம். அப்போ போனப்போ தான் வீடியோ எடுத்திருந்து, ஆனால் ரொம்ப தூரமாக நின்று எடுத்தோம், அந்தளவுக்கு கிளியராகவும் இல்லை. அதனால தான் சரி அதை எடுத்த வரைக்கும் கவர் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து நான் வந்து இதை இப்போ போட்டு போ போடுறேன். நிச்சயம் இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏன்னா இது வந்து இந்த தாயோட ஆசீர்வாதம் இருக்க போய் தான் என்னால் இந்த வீடியோஸ் வந்து கொடுக்க முடியுது. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இப்போ இந்த வீடியோ எதுக்காக நான் கொடுக்குறேன் அப்படின்னா, குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் திருக்கோவில் எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது. தசரா டைம்னாலே எல்லாருமே குலசைக்கு தான் வருவாங்க. எனக்கு நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் அனுபவமாக உணர்ந்தது, எங்களுக்கு செய்த எப்படி சொல்கிறது, நாங்கள் பயனடைஞ்ச விஷயங்கள் அதை தான் நான் வந்து இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் பயனடைஞ்சது மட்டும் இல்லாமல் எல்லாருமே பயனடையணும் அப்படின்றது தான் அந்த ஒரு நோக்கத்தில் தான் நான் இப்போ அந்த வீடியோவை நான் வந்து கொடுக்குறேன். நிச்சயம் இது வந்து எல்லாருக்கும் பயன பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னென்னா எங்களுக்கு வந்து இந்த கோயிலில் தான் கல்யாணம் முடிஞ்சிச்சு. தாயோட ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக எங்களுக்கு கிடச்சிச்சு. அதே மாதிரி அடுத்தது எங்களுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குறது குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியமும் உடனே இல்லை. அந்த டைம்லேயும் எனக்கு வந்து என்னென்னா தசரா டைமுன்றதால கரெக்டாக சாமி வந்து கணக்கு வே ஆடி வர முடிச்சு கணக்கு கேட்டோம். அப்போ வந்து சாமி சொன்ன பரிகாரம் வந்து என் தளத்துக்கு வந்து தொட்டில் கட்டணும் அப்படின்னு சாமி சொல்லிச்சு. சாமி சாமி சொன்ன மாதிரியே நாங்கள் வந்து தொட்டில் வந்து கட்டினோம். தளத்துக்கு போனோம். போய் தொட்டில் கட்டிட்டு தசரா டைம் தான் போனோம். பத்தாம் திருவிழாக்கு போய் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சுட்டு வந்தோம். நாங்கள் வந்ததுக்கப்புறம் தான் மறு தசராவுக்கு நான் வந்து கன்சீவ் ஆகிட்டேன். அதனால தான் நம்ம வந்து இந்த வாட்டி நம்ம போய் சாமிக்கிட்ட கேட்குறோம், எனக்கு இது கொடுமான்னு சொல்லி அந்த குழந்தை பாக்கியம் அந்த தாய் நமக்கு கொடுக்குறேன், உனக்கு உனக்கு நிச்சயம் உனக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு தாய் சொல்லிட்டாலே நிச்சயம் நமக்கு அது நட நடந்துடும். அதே மாதிரி தான் நானும் வந்து கன்சீவ் ஆகிட்டே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமே வந்து குழந்த பிறந்ததுக்கு அப்புறமாட்டி பையனுக்கு வந்து கண்ணில் வந்து ஒரு பிரச்சனை இருந்துச்சு. கண் வந்து எதோ தண்ணி வடிகிறது, கண்ணை சிமிட்டிக்கிட்டே இருந்தான். இப்படியே இருந்ததால் இது என்னன்னு சொல்லி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்து மருந்து ஊற்ற சொன்னாங்க. இது வந்து சின்ன குழந்தைன்றதால நம்ம கண்ணாடிலாம் போட வேண்டியதில்லை, பெரிய பையனாக இருந்தால் இது ஒரு மா பெரிய பிரச்சனை மாதிரி அவங்க சொன்னாங்க. சின்ன பையன்றதால பிரச்சனை இல்லை, இப்போ ஸ்டார்டிங் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால் அந்த டைம் தான் எனக்கு தோணுச்சு, ஆமாம், நம்ம சாமிக்கு நம்ம கண்மலர் வாங்கி போடுவோம், நம்ம நிச்சயம் நமக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க நம்ம பையனுக்கு அப்படின்னு அந்த வந்து ஞாபகம் வந்துச்சு. அப்போ கூட எனக்கு அந்த தாய் ஞாபகப்படுத்துற மாதிரி தோணுச்சு. அதனால் அதுக்கு பிறகு நான் வந்து ஞாபகம் வேண்டிக்கிட்டோம், இந்த மாதிரி பையனுக்கு கண்ணில் உள்ள பிரச்சனை சரியாயிரணுமா, உனக்கு கண்மலர் வாங்கி போடுவோமா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டேன். அதே மாதிரி பையனுக்கு வந்து சரியாயிடுச்சு. பையனுக்கு சரியானோடனே அவனுக்கு நாங்கள் நினச்ச மாதிரியே நாங்கள் வந்து உண்டியலில் வந்து கண்மலர் வந்து நாங்கள் போட்டுட்டோம். அடுத்தது மறுபடி அதே மாதிரி பொண்ணுக்கும் அதே பிரச்சனை மறுபடியும் வந்துச்சு. பொண்ணு பிறந்தா அது அவளுக்கும் ஆறு மாதத்துல கிட்ட இந்த பிரச்சனை வந்துட்டு, அவனுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டரை வயசில் போல் அவனுக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, இவளுக்கு ஆறு மாதத்துலேயே அந்த பிரச்சனை வந்துட்டு. அதுக்கப்புறம் இவளுக்கும் அதே மாதிரி தான் வேண்டணும், இந்த மாதிரி கண்மலர் வாங்கி போடுவோமா, பிள்ளைக்கு கண்ணில் இருக்கிற பிரச்சனை சரியாயிடும், வீங்கி போய் தண்ணியாக வர்றது, ஒரு கண்ணு சிறுத்து போய் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அது அதே மாதிரியே சாமிக்கு வந்து நாங்கள் சா வேண்டி கே தாய்க்கு அதே மாதிரி உண்டியெல்லாம் வந்து கண்மலர் வாங்கி போட்டோம். அதே மாதிரி அவளுக்கும் அதுக்கப்புறம் சரியாக போயிடுச்சு. பிள்ளைக்கு வந்து ஒன்றேகால் வயசு ஆகுது இப்போ, பையனுக்கு வந்து நாலேகால் வயசு ஆகுது. பையனுக்கு வந்து ஒரே வயிறு வலி, வாமிட் இந்த பிரச்சனை அவனுக்கு இருந்துக்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரெண்டரை வய ஒரு ரெண்டு கிட்ட வயசுல நமக்கு ஆரம்பிச்சிச்சு. ஆனால் என்னத்துக்கு வயிறு வலிக்குன்னு தெரியுதுன்னு சொல் புரியவே இல்லை எங்களுக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனனால என் பையன் நல்லா தான் இருக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ தான் அந்த டைமில் எங்களுக்கு என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு தாட் வந்துச்சு. என்னென்னா, பையனுக்கு வயிறு வலி வயிறு வலின்னு சொல்கிறான், இப்போ வந்து அவனுக்கு நாலு வயசு ஆயிடுச்சு. அதே மாதிரி அவனுக்கு வந்து இந்த வயிறு வலி அப்படின்ற அந்த பிரச்சனை அடுத்த வருஷத்துக்குள்ளே சரியாயிடணும், சரியாயிடுச்சுன்னா நிச்சயம் அவனுக்கு மாலை போடுவோமா அப்படின்னு சொல்லி வந்து வேண்டிக்கிட்டோம் நாங்கள். அதே மாதிரி அவனுக்கு வந்து நாங்கள் வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் அவனுக்கு வந்து வயிறு வலின்றது என்ன பிரச்சனை அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரிய வந்துச்சு. நெறிக்கட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து டாக்டர் வந்து சொன்னாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். பார்த்து அதுக்கப்புறம் அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அது பெரிய பிரச்சனைலாம் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால் எங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. தாய் வந்து நம்ம கேட்ட மாதிரியே அவனுக்கு என்ன பிரச்சனைன்றதை கண்டுபிடிக்க வச்சு அதுக்கான மருந்தையும் கொடுத்து அதையும் சரியும் பண்ணி கொடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து பையனுக்கு வந்து மாலை போடணும் அப்படின்ற எங்களோட வேண்டுதல் வந்து நிச்சயம் நிறைவேற்றுவோம். அதே மாதிரி பொண்ணு அதுக்கப்புறம் இப்போ அவளுக்கு ஒன்றேகால் வயசு தான் ஆகுது. அவள் வந்து இப்போ ரீசெண்டாக ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தால், வயிற்ற போக்கு வாந்தி ரொம்ப அவஸ்தைப்பட்டா. ஹாஸ்பிட்டலில் வச்சு நரம்பு ஊசி போட்டோம், ட்ரிப்ஸ் ஏற்றினோம். ஆனால் எதுக்குமே சரியாகலை. அப்புறம் நம்ம இந்த ஒதுக்கம் அந்த மாதிரி எல்லாமே எடுத்துட்டோம். அந்த டைமில் வந்து ரொம்ப முடியாமல் கிடந்ததால் பிள்ளைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, அவளுக்கு வந்து சரியாக போயிடணும், உடம்பு நார் பழையபடி நார்மலாக ஆயிடணும், அவளுக்கு வயிற்றுப்போக்கு நின்றணும், நின்றுடுச்சுன்னா அவனுக்கு இந்த வருஷமாக நான் அவளுக்கு நான் மாலை போடுவேன். பையனுக்கு வந்து குறவன் வேஷம் போடுறேன்னு சொல்லி வேண்டிக்கிட்டோம். அதேமாதிரி இவளுக்கு வந்து குறத்தி வேஷம் போடுறேன் பாப்பாவுக்கு அப்படின்னு சொல்லி நாங்கள் தாய்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டோம். வேண்டுற மாதிரி இந்த வருஷம் வந்து பையனுக்கும் வந்து குறவன் வேஷம் போடணும், இவளுக்கும் வந்து குறத்தி வேஷம் போடணும்னு சொல்லி நினச்சிருக்கோம். ஏன்னா சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம தாய் நமக்கு செஞ் நம்ம கேட்டோன்னு சொல்லி செஞ்சுட்டாங்க, நம்மளும் தாய்க்கு செஞ்சிடணும் அப்படின்ற இதில் வந்து தெளிவாகவே நாங்கள் இருக்கோம், செஞ்சுருவோம். இப்போ இந்த வீடியோ நான் எதுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க எத்த எங்கெல்லாம் எங்கேருந்தோ பார்ப்பீங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட கஷ்டங்கள் இருக்கும், என்ன பிரச்சனைகளும் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் கூட இருக்கும். ஆனால் அது அத்தனையுமே இன்னும் நீங்கள் தாய்கிட்ட நம்ம சமர்ப்பிச்சிட்டோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. மனசார நம்ம நினச்சி நம்ம நம்பிக்கையோடு நம்ம வேண்டி கேட்டோம்னா நிச்சயம் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. இதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு என்ன வேணுமோ தாய்கிட்ட மனசார நம்பி கேளுங்க, நிச்சயம் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நான் கொடுத்தேன். நம்பிக்கையோடு நீங்கள் வந்து தாய்கிட்ட நீங்கள் கேட்கலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் திருச்செந்தூருக்கு வர்றப்ப வந்தீங்கன்னா இங்கே குலசை கோயிலுக்கு வரலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதையே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா எங்கே இருக்குன்னு சொல்லி சிலவங்களுக்கு தெரியாது. திருச்செந்தூர் வந்தீங்கனாலே அங்கேருந்து கேட்டாலே சொல்லிடுவாங்க குலசைங்க.